வணக்கம், Akshaya Agriculture. இப்போ நம்ம பார்த்துருக்க இந்த எலுமிச்சம் தோட்டம் ஒட்டன்சத்திரம் சத்திரப்பட்டி வெள்ளக்கண்ணு அவங்களுடைய தோட்டம். இந்த எலுமிச்சை தோட்டம் நம்ம ஆல்ரெடி இந்த தோட்டத்துக்கு ஒரு 4-5 கிலோமீட்டர் சுற்றளவில் ஒரு 5 தோட்டங்களுக்கு நம்ம வந்து ஏறக்குறைய ஒரு 4 வருடங்களாக நம்ம பாக்டீரியா பேஸ் உரங்கள், சீவீடு உரங்கள் கொடுத்துட்ருக்கணும். அவங்க ரிசல்ட் நல்லாயிருக்கு அப்படிங்கிறதுனால ரெக்கமெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னு கூப்பிட்டுருந்தாங்க. இவங்களதுல மெயின் பார்த்திங்கன்னா இந்த கிளை வறட்சியும் ப்ளஸ் பார்த்திங்கன்னா காய் நிறைய உதிருது, காய் நிறைய பிடிக்குது, பூ அதிகமாக வருது, ஆனால் எல்லாமே உதிர்ந்துடுது, காய் திரட்சி வந்து எங்களால் பறிக்க முடியறதில்ல அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இலை புள்ளி, இலை சுருட்டல் இந்த மாதிரி நிறையா இருக்குது அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் சொல்லியிருந்தாங்க. ஃபஸ்ட்டு பூச்சி அதிகமாக இருந்து செடி எல்லாமே பார்த்திங்கன்னா இலை எல்லாமே அப்படியே ஒரு ஒளிச்சேர்க்கை நடக்கிறதுக்கு இல்லாத அளவுக்கு பூச்சிகளோட தாக்கம் அதிகமாக இருந்தது. அது பார்த்திங்கன்னா நம்ம பூச்சி விரட்டி முழுமையாக கொடுத்து 2 ஸ்ப்ரே கொடுத்தோம். 10 நாள் கேப்பில் 2 ஸ்ப்ரே கொடுத்து பூச்சி விரட்டி கம்ப்ளீட்டாக நிறுத்திட்டோம். இப்போ அடுத்ததாக தான் பார்த்திங்கன்னா இப்போ வந்து மேலே இலை வழியாக பார்த்திங்கன்னா சீவீடு பேஸ் இன்னும் பார்த்திங்கன்னா அமினோ பேஸும் கலந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்கிறோம். அதுவும் பார்த்திங்கன்னா 10 to 12 days once வந்து ஸ்ப்ரே பண்ண சொல்லியிருக்கிறோம். இது வந்து பார்த்திங்கன்னா முதல் பூச்சி இருக்கும்போது நம்ம என்ன நுண்ணூட்டம் கொடுத்தாலும் பார்த்திங்கன்னா அந்த அளவுக்கு அப்சர்வ் பண்ணாது. அதனால் மூணும், அதாவது வந்து பூச்சிக்கும் சரி வைரஸுக்கும் சரி நுண்ணூட்டம் சரி மூணு ஒன்றா கொடுத்தாலுமே பார்த்திங்கன்னா முழுமையாக அத்தனையும் போய் சேராது. அதனால் ஃபஸ்ட்டு பூச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இலைவழி நுண்ணூட்டம் கொடுத்துட்டு கீழேயும் பார்த்தோம்னா அடுத்து வந்து பார்த்திங்கன்னா சீவீடு பேஸில் fulvic, humic, amino, cytokinin plus potash கலந்த லிக்யூட் எல்லாமே பார்த்திங்கன்னா உங்களுக்கு ஒரே மிக்சிங்காக வந்துடும். இது உங்களுக்கு வந்து புது கொழுந்து வர்றக்கும் சரி, பூ வர்றக்கும் சரி, காய் நல்லா திரட்சி ஆகிறக்கும் சரி, உங்களுக்கு வந்து மரம் ஆரோக்கியமாக வளர்றக்கும் இது வந்து சப்போர்ட் பண்ணதுனால பார்த்திங்கன்னா கீழே அப்ளை பண்ணிவிட்டு மேலே இலை வழியாகவும் கொடுக்குறோம். இது கொடுத்து முடிச்சுட்டு ஒரு 25 to 30 days கழித்து இந்த கிளை வறட்சிக்கும் அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த இலை சுருட்டல் ப்ளஸ் பார்த்திங்கன்னா இந்த இலையில் வந்து புள்ளி வர்றது பார்த்திங்கன்னா கீழே இந்த மாதிரி காய் நிறைய கொட்டி கிடக்கு. அவங்க தோட்டத்தில் பார்த்திங்கன்னா ஃபுல்லாக இதே மாதிரி தான் காய் கொட்டி கொட்டி கிடக்கும். கொட்டி கிடக்கிற காயை பார்த்திங்கன்னா ரேட் நல்லா விற்கிற டைமில் வந்து நிறையா எங்களுக்கு வந்து வருமான இழப்பு வருது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. கட்டாயம் இதை ரெக்கவர் பண்ணிக்கலாம். நாங்கள் சொல்கிற மாதிரி ஒரு 3 மாதத்துக்கு ஒரு 10 days 15 days once கீழே கொடுக்கறது, மேலே ஸ்ப்ரே பண்ண ரொட்டீனாக கொடுக்கும்போது உங்களை வந்து ரெக்கவர் பண்ணிக்கலாம்னு சொன்னோம். இந்த அளவுக்கு பாதிப்பு இருக்கிறப்போ அவங்க எங்களுக்கு ரெக்கவர் ஆகணும் அப்படின்னு சொன்னதுனால நம்ம வந்து அந்த 15 days 10 days பீரியடில் அடுத்தடுத்து கொடுக்கணும்னு சொன்னதுக்கு கட்டாயம் பண்ணிக்கலாம்னு சொன்னாங்க. இந்த மாதிரி உங்களுக்கு என்ன எலுமிச்சை அல்லது எந்த விவசாயமாக இருந்தாலுமே செடி மரங்கள் ஃபோட்டோ எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா உங்களுக்கு தேவையான அடுத்து என்ன செய்யணும், மேலே ஸ்ப்ரே பண்ணணும், கீழே அப்ளை பண்ணுறது எல்லாமே பார்த்திங்கன்னா நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே எங்கே இருந்தாலும் பார்சல் அனுப்பிச்சிக்கிறோம். நியர்பை இருக்குதுன்னா நாங்கள் வந்து நேரடியாக விசிட் பண்ணி அடுத்தடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னு ஸ்கெடியூல் போட்டு பிளான் பண்ண சொல்கிறோம். 100% ரிசல்ட்டு வந்து நம்ம சொல்கிற மாதிரி ஃபாலோ பண்ணும்போது கட்டாயம் கிடைக்கும். நம்ம எலுமிச்சை பொறுத்த வரைக்கும் நிறைய பேர் பார்த்திங்கன்னா கவனிப்பு ரொம்ப குறைவாக இருக்குது. நாங்கள் பார்த்த வகையில் சரியான முறையில் பராமரித்தா எலுமிச்சையில் கட்டாயம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மகசூல் எடுக்க முடியும், லாபம் பார்க்க முடியும். சீராக ஆண்டு முழுதும் காய்ப்பும் கொண்டு வரக்கு நிறையா வந்து நம்ம மெயின்டைன் பண்ண தேவை இருக்குது. உங்களுக்கு மேற்கொண்டு எந்த சந்தேகங்கள் இருந்தாலும் மேலே தெரிகிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் தேவைகள் எதுவாக இருந்தாலும் கட்டாயம் எலுமிச்சை, வாழை, மஞ்சள், கரும்பு, காய்கறி பயிர் அனைத்துக்குமே பார்த்திங்கன்னா எங்களுடைய உரங்கள் வந்து பயன்படுத்தி தீர்வு எடுக்கப்படும்.